அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, மனிதர்களாகிய நமக்கு கோபங்கிறது வரணுங்க. கோபம் வந்தால் தான் நம்ம வெற்றியை அடைய முடியும். இந்த கதை அதை உணர்த்தும். நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக கதைக்குள்ளே போகலாங்க. ஒரு அரசர் அந்த நாட்டினை ரொம்ப சூப்பராக நிர்வாகம் பண்ணிகிட்டு இருந்தார். பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான நீர் வசதி, சாலை வசதி, தொழில் வசதி, வேலை வாய்ப்புகள், அதே மாதிரி பள்ளிகள் வசதி, கல்லூரிகள் வசதி, அந்த மாதிரி எல்லா சிறப்பான செயல்பாடுகள் ப்ளஸ் வரிச்சுமைகள்லாம் ரொம்ப குறைவாக நாட்டு மக்கள்லாம் அஃபோர்டபுளாக செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகளை ரொம்ப சூப்பராக செயல்படுத்திகிட்டு இருந்தார். அதனால் ஊர் மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த அந்த ராஜாவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு நாள் அந்த ராஜா சில மந்திரிகளோட தன்னோட தோட்டத்தில், அரசபையினுடைய தோட்டத்தில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இரண்டு புறாக்கள் வந்தது. புறாக்கள்னால் தூதுவிடும் புறாக்கள்னால் அந்த புறாக்கள் கீழே சில பேப்பர்கள் கட்டியிருக்கும், இல்லை சில துணிகள் வச்சுருப்பாங்க. உடனே பார்த்த உடனே காவலாளியை கூப்பிட்றாரு ராஜா. அந்த புறா ரெண்டு வந்திருக்கு, என்னன்னு பாரு, எடுத்து படி அப்படின்னோடனே ஃபஸ்ட்டு புறாவோட இருக்கிற பேப்பரை எடுத்து படிக்கிறாங்க. அதில் ஒரு மந்திரி படிக்கிறாரு, இந்த நாட்டை இந்த ராஜா ரொம்ப சிறப்பாக செயல்படுத்துகிறாரு, ராஜா ரொம்ப நல்லவர், நாட்டு மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இந்த ராஜா ரொம்ப நாள் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக உடல் நலத்தோட சூப்பராக இருக்கணும், வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்ட உடனே ரொம்ப சந்தோஷம் அந்த ராஜாவுக்கு. ஆ பரவாயில்ல, அடுத்த புறா அந்த கடிதத்தை படிங்க அப்படிங்கிறாரு. அடுத்த புறாவுக்கிட்ட இருக்கிற கடிதத்தை எடுத்து அந்த மந்திரி படிக்கிறாரு. ராஜாவுக்கு கோபம் வரக்கூடிய குணம் இருக்குது, ராஜா நல்லவர் தான், ஆனால் கோபம் வந்துட்டால் அவருக்கு அறிவு குறைவாயிடும் அப்படின்னு போட்டிருக்கு. போட்டு படித்த உடனே மந்திரிகள் படித்த உடனே இந்த ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். காவலாளிகளை கூப்பிட்றாரு, இந்த புறா அனுப்புனது யார், எனக்கு சாயந்தரத்துக்குள்ளே யார் அனுப்புனாங்கிறத கண்டுபிடிச்சி கொண்டு வந்து அரசபை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சட்டம் போடுறாரு. உடனே அந்த காவலாளிகள் போயிட்டு அந்த புறா எங்கே போகுதுன்னு பார்த்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊரில் ஒரு ஆசிரமம் நடத்துகிற ஒரு துறவி, அவங்களோட புறா. துறவிக்கிட்ட கேட்குறாரு, புறா நீங்கள் தான் அனுப்புனீங்களா மன்னருக்கு? ஆமாம், நான் தான் அனுப்புனேன். என்னன்னு? இல்லை, அரசர் கூப்பிட்டு வர சொன்னார், ராஜா ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு, உடனே வரணும் அப்படின்னோடனே சரி ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு போகிறார். போன உடனே அந்த ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். பார்த்துட்டு, நீ துறவியாக இருக்கிறீங்க, அதனால் நான் கோபத்தை கட்டுப்படுத்திட்டு நான் பேசிகிட்ருக்கேன், இதே வேறு ஆளாக இருந்தால் இந்நேரம் தூக்கு தண்டனை கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே அப்போ அந்த துறவி சொல்கிறாரு, இல்லைங்கய்யா, நான் ஒரு உண்மைத்தன்மை தான் நான் சொன்னேன், உங்களுக்கு அந்த கோப குணம் மட்டும் நீங்கள் இல்லைன்னா நீங்கள் இன்னும் சிறப்பாக இந்த நாட்டை கையாளலாம், அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே, இல்லை இல்லை, அந்த ராஜா சொல்கிறாரு, மனுஷன்னா கோபம் வரதா செய்யும். நான் இந்தளவுக்கு நிர்வாகம் கோவப்படுறதுனால தான் இந்த நாட்டு நடப்புக்கெல்லாம் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. நீங்கள் கோவமே வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் முடியாது, சாத்தியமே இல்லை அப்படின்னு துறவி சொல்கிறார். ஒரு பந்தயம் வச்சுக்கலாங்கய்யா, பத்து நாள் நான் சொல்கிறத நீங்கள் செயல்படுத்துங்க ராஜா, உங்களுக்கு அந்த கோபத்தை நிர்வகிக்கும் திறமை உங்களுக்கு வந்துடும் அப்படின்னோடனே அந்த ராஜாவும் சரி என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னோடனே, பத்து நாள் கூட தேவையில்லை, ஃபஸ்ட்டு ஏழு நாள் நீங்கள் செயல்படுத்துங்க. ஆனால் ஒரு கண்டிஷன் போடுறாரு அந்த துறவி. என்ன கண்டிஷன் அப்படின்னா, நீங்கள் காலையில் ஆனவுடனே ஒரு ஒன் ஹவர் இதுக்காக ஒதுக்கணும். நம்ம தோட்டம், உங்கள் அரசபையிலே தோட்டம் இருக்குது, மிகப்பெரிய மரம், அதுக்கு கீழே போய் உட்காந்து ஒன் ஹவர் தியானம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். ஆனால் அந்த மெடிடேஷன் பண்ணும் பொழுது முக்கியமான கண்டிஷன், எதை பற்றியும் நீங்கள் சிந்தனை செய்ய வேணாம். உங்களுக்கு எண்ணங்கள் நிறையா வந்துட்டு இருக்கும், அந்த எண்ணத்தை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ண வேணாம். அந்த எண்ணங்கள் பாட்டு தானாக போகட்டும், ஜஸ்ட் நீங்கள் அதை பார்த்து சினிமா பார்க்குற மாதிரி, ஒரு நாடகம் பார்க்குற மாதிரி மட்டும் பாருங்கள். ஒரு ஏழு நாளைக்கு தொடர்ந்து செய்யுங்க, ஏழாவது நாள் நான் உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி போயிடுறாரு. இந்த அரசரும் இந்த ராஜாவும் என்ன பண்ணுறாரு, சரி பரவாயில்ல ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாரு, நம்ம செயல்படுத்தி பார்க்கலான்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த மரத்துக்கு கீழே போய் தியானம் பண்ணுறாரு. ஏழு நாள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச உடனே எட்டாவது நாள் காலையில் அந்த துறவி அரசபைக்கு வராரு. என்ன ராஜாவே, என்ன உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, கோபமெல்லாம் அடங்கிடுச்சா அப்படின்னு கேட்குறோன்னா உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள் அப்படின்னோடனே அந்த ராஜா சொல்கிறாரு, இல்லை நான் வந்து முதல் நாள் உக்காந்தேன், உட்காந்த உடனே சில எண்ணங்கள்லாம் வந்தது, நீங்கள் அந்த எண்ணங்களை பிடிச்சிட்டு ட்ராவல் பண்ண வேண்டாங்கிறதுனால நான் ஜஸ்ட் நாடகம் பார்க்குற மாதிரி அப்படியே தள்ளி விட்டுட்டேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா என் மேலே ஏதோ ஒன்று விழுந்தது, உடனே நான் கோவப்பட்டேன். திடீர்னு எந்திரிச்சு பார்த்தேன், கண்ணை விழித்து பார்த்தா காய்ந்த இலைகள் என் மேலே விழுந்திருந்தது. ஓ, காய்ந்த இலைகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாயிட்டேன். அப்புறம் நான் தியானம் பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா சில கற்கள் என் மேலே வந்து விழுந்ததை உணர்ந்தேன். உடனே கோவம் வந்துருச்சு. திடீர்னு எந்திரிச்சு பார்த்தேன், பார்த்தா அந்த மரத்து மேலே இருக்கிற சில காய்கள், காய்ந்த காய்கள் மேலே விழுந்தது. அதனால் நான் வந்து கோவப்படலை. அடுத்த நாள் இதே மாதிரி தியானம் பண்ணும் பொழுது அதே மாதிரி இலை விழுந்தது, காய்ந்த இலைகள் விழுந்தது, காய்கள் விழுந்தது. இதெல்லாம் விழுகும் பொழுது சரி இதுதான் விழுகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதி ஆயிட்டேன், இதுதான் நடந்தது அப்படின்ன உடனே அப்போ அந்த துறவி சொல்கிறார், ஏழு நாள் நீங்கள் இதை உக்காந்து தியானம் பண்ணீங்க, அதாவது அந்த இலைகள், அந்த காய்ந்த இலைகள், காய்ந்த மரத்துண்டுகள் ப்ளஸ் காய்கள், பழங்கள்லாம் மேலே விழுகும் பொழுது உங்களுக்கு கோபம் வந்தது. அதுக்கப்புறம் ஏன் கோபம் வரல? ஸோ இதுதான் வந்து விழுகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஏற்றுக்கொண்டுட்டீங்க. எப்போ நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீங்களோ, அக்செப்ட் பண்ணுறீங்களோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு கோபம் வரல. அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் நம்மளை சுற்றி இருக்கிற மக்கள், மனிதர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலை அவங்களால ஏற்பட்டதுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கங்க. ஓகே, இவங்களால இது ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிங்கன்னா, எப்போ அந்த மரத்துண்டுகள் தான் விழுகுது, காய்கள் தான் விழுகுதுன்னு நீங்கள் எப்போ அக்செப்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த சூழ்நிலை காரணமாக தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த மனிதரை உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடிய அந்த மனிதர்களை நீங்கள் அந்த இலையாவோ அந்த காயாவோ அந்த மாய்ந்த காய்ந்த மரத்துண்டுகளாகவோ நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கோபம் வராது. கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு நாள் ஆயிடுச்சு, மூணு நாள் இந்த ப்ராக்டிஸை பண்ணுங்கள், பத்தாவது நாள் நான் உங்களுக்கு வரேன், வந்து நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த துறவி சொல்கிறார். உடனே பத்தாவது நாள் அந்த ராஜா ஆசிரமத்துக்கு போகிறாரு. அந்த துறவிக்கிட்ட, நீங்கள் மிகப்பெரிய ஒரு உண்மையை எனக்கு விளக்கிட்டீங்க, உண்மையாலுமே எனக்கு கோபத்தை நிர்வகிக்கும் திறமையை நீங்கள் சொல்லி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி, நீங்கள் தான் இனிமேல் இந்த நாட்டுக்கு அரண்மனைக்கு ஆலோசகராக இருக்கணும்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் பண்ணிவிட்டு பொண்ணும் பொருளும் கொடுத்துட்டு போகிறாரு. இது கதை முடியுது. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். வாழ்க்கையில் வந்துங்க பிரச்சனைகள் ஏற்படுங்க, கோபங்கள் நமக்கு வரும், மற்ற நபர்களால் ஏற்படும். ஆனால் நம்மளாம் என்ன நினச்சிட்றோம், அந்த நபர்கள் தான் ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவங்க மேலே சண்டை போடுறது, அடிக்கிறது, வருத்தப்படுறது, வேதனைப்படுறது, துக்கப்படுறதுன்னு சொல்லி பலவிதமான செயல்பாடுகளை நம்ம செய்கிறோம். ஆனால் அந்த நபர்கள் மூலமாக அந்த சுச்சுவேஷன் நமக்கு கிரியேட் ஆகுது. இதுதான் உண்மை. அந்த நபர் நல்லவர் தான், நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த நபர்னால அந்த பிரச்சனை வரல, அந்த நபரினுடைய செயல்பாடுகள்னால தான் இப்படி பிரச்சனை வருது. சரி, இந்த பிரச்சனைக்கு நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்கள். அது உங்கள் கூட இருக்கிறவங்களா இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், கணவராக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல உங்கள் பாஸாக இருக்கலாம், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், உங்கள் குழந்தைங்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, ஓகே, இந்த சூழ்நிலை வந்திருக்கு, நம்ம இதுக்கு என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட கோவப்படாமல் அந்த செயல்பாடுகளுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த செயல்பாடுகளை அக்செப்ட் பண்ணிக்கங்க. அக்செப்ட் பண்ண அடுத்த வினாடியே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் உங்களுக்கு அக்செப்ட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோபம் வரதை ஃபஸ்ட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் வந்திருக்குன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளும் தன்மை உங்களுக்கு வந்ததுன்னா ரிசல்ட்டை நோக்கி நீங்கள் பயணம் செய்யலாம். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நாலு விதமான மாற்றங்கள் நமக்கு நடக்கும். நம்ம உடல் நலமாக இருக்கும், மனசு நலமாக இருக்கும், நம்மளோட செயல்பாடுகள், நம்ம வேலை செய்யலாம், தொழில் செய்யலாம், ரொம்ப சூப்பராக ரிசல்ட் ப்ரொடக்டிவிட்டியாக எஃபிஷியன்சியாக இருக்கும். நாலாவது பொருளாதாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை நோக்கி வருங்க. இவ்வளோ தாங்க. அதனால் லைஃப்பில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, கோபம் வரும். கோபம் வந்தால் தான் மனுஷன். நமக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இருக்குன்னா கோபம் வரணும். ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி நம்ம வெளிப்படுத்தணுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ டக்குன்னு சண்டை போட்டோ மற்றபடி ஒரு அடிதடிக்கோ இல்லை கோபகரமான வார்த்தைகள் விடாமல் ஓகே அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கோபத்துக்கு சொல்யூஷன் வந்துடும். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் பயணம் செய்யலாம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.